ஜனதாதளம் ஐக்கியம் தமிழ்நாடு கட்சியின் சார்பில் மாநில பொதுக்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டம் மாநில தலைவர் மணிநந்தன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டை ஜிபி சாலையில் உள்ள தனியார் விடுதியில் ஜனதாதளம் ஐக்கியம் தமிழ்நாடு கட்சியின் மாநில பொதுக்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் மணிநந்தன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் புதிய உறுப்பினர் படிவம் வழங்குதல், தமிழக சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமாக நடவடிக்கை மேற்கொள்ளுதல் மற்றும் ஆலோசனை கேட்டல், தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களிடம் விண்ணப்பம் பெறுவது மற்றும் நிர்வாகிகளின் விருப்பத்தை அறிந்து ஆலோசனை கேட்கப்பட்டது. இதில் துணைத் தலைவர் முருகப்பன், மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், AR Parthiban, Nellai Somasundaram, மாநில பொதுச் செயலாளர்கள் எல்லப்பன், பொய்யாமொழி, டேவிட் கிறிஸ்டோபர், ஸ்ரீகாந்த், சிஜு ஆபிரகாம் மற்றும் வண்ணை வெங்கடேசன், மாநில தொழிலாளர் அணி மற்றும் மாநில தொழிற்சங்க பேரவைத் தலைவர் தாமரை வெங்கடேசன், மாநில இளைஞரணி தலைவர் புருஷோத்தமன், வர்த்தகர் அணி தேவராஜ், மாநில செயலாளர் ஆண்ட்ரூ, வழக்கறிஞர் நடராஜன், ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் சண்முகம், ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் முத்து விஜயன், சிவகங்கை மாவட்ட தலைவர் கண்ணபிரான், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கோட்டமுத்து, கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி மஞ்சுளா, வடசென்னை உதயராஜ், சிறுபான்மை பிரிவு அப்துல் வாஹில், ஜனதா விஜய், கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் பிரபாகரன் மற்றும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களின் கட்சியின் நிலைப்பாட்டினை முன்வைத்து பேசினார்கள். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாநில தலைவர் மணிநந்தன், இன்று மாநில செயற்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களின் கருத்துக்களை கேட்டறியப்பட்டது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை தனித்து போட்டியிடுவதா அல்லது யாருடன் கூட்டணி வைப்பது என்பதை பற்றியும் அகில இந்திய தலைவர், பீகார் முதல்வர் மற்றும் கட்சியின் தலைவர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்களிடம் கலந்து ஆலோசித்த பின்னர், செயல் தலைவர் சஞ்சய் சா MP அவர்களிடம் கருத்துக்கள் ஆலோசித்த பின்னர் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது பற்றி நல்ல முடிவினை ஒரு சில தினங்களில் அறிவிப்போம் என்று கூறினார். அதன் பின்னர் மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் மாநில தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பலரும் இந்த பொதுக்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஜனதாதளம் ஐக்கியம் கட்சியின் சார்பாக இன்றைக்கு மாநில பொதுக்குழு நிர்வாகக் குழு நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டத்தின் பொருள் 25-28 ஆண்டிற்கான உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்துவதும், புதிதாக உறுப்பினர்களை மாவட்டந்தோறும் சேர்ப்பது குறித்தும் இன்றைக்கு அவசர மீட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அது தவிர வருகின்ற தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் குறித்து எந்த கட்சியுடன் இணைந்து நாம் தேர்தலில் பங்கேற்பது என்பது குறித்தும், அல்லது கூட்டணி அமையாத பட்சத்தில் தனியாக ஐக்கிய ஜனதாதளம் தமிழ்நாட்டில் போட்டியிடுவது குறித்தும் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகிகளும் மாநில நிர்வாகிகளும் அவர்களுடைய கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை பரிசீலித்து நம்ம தமிழ்நாடு ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய கட்சியின் முடிவினை அகில இந்திய தலைவர் மாண்புமிகு பீகார் முதல்வர் கட்சியின் தலைவர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்களிடம் கலந்தாலோசித்து அதன் பின் எங்களுடைய செயல் தலைவர் மாண்புமிகு சஞ்சய் ஷா எம்பி அவர்களிடமும் பகிர்ந்து ஒரு நல்ல முடிவை இன்னும் 10 தினங்களிலே எடுத்து ஐக்கிய ஜனதாதளம் தமிழ்நாடு கண்டிப்பாக வருகின்ற சட்டசபை தேர்தலை தமிழ்நாட்டில் சந்திக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.